சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மாற்றுத்திறனாளி பயணிகளை கனிவுடன் நடத்த வேண்டும், பேருந்து ஓட்டுநர்களுக்கு அமைச்சர் அறிவுறுத்தல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் மாற்றுத்திறனாளிகள் பயணம் செய்யும் பொழுது ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் கடைபிடிக்க வேண்டிய நிலையான இயக்க நடைமுறைகள் குறித்து போக்குவரத்து மற்றும் மின்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது, tamilnadu முதலமைச்சர் அவர்களின் உத்தரவுப்படி tamilnadu அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் மாற்றுத்திறனாளிகள் பயணம் செய்யும் பொழுது ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் கடைபிடிக்க வேண்டிய நிலையான இயக்க நடைமுறைகள் குறித்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கு சுற்றறிக்கை வாயிலாக ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் சில நேரங்களில் இவ்வியக்க நடைமுறைகள் பின்பற்றப்படாமல் புகார்கள் பெறப்படுகின்றன. இதனை தவிர்க்கும் பொருட்டு சில இயக்க நடைமுறைகளை ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் தவறாது பின்பற்றுமாறு கனிவுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது மாற்றுத்திறனாளி பயணிகள் பேருந்திற்காக பேருந்து நிறுத்தத்தில் நிற்கும் பொழுது பேருந்தை முறையாக நிறுத்தி மாற்றுத்திறனாளி பயணிகளை ஏற்றி செல்ல வேண்டும். ஒரு மாற்றுத்திறனாளி பயணி பேருந்து நிறுத்தத்தில் நின்றாலும் பேருந்தை நிறுத்தி ஏற்றி செல்ல வேண்டும். மேலும் ஓட்டுநர் பேருந்து நிற்பதற்கு என அறிவிக்கப்பட்டுள்ள பேருந்து நிறுத்தத்தில் தான் பேருந்தை நிறுத்த வேண்டும். பேருந்து நிறுத்தத்திற்கு முன்பாகவோ தள்ளியோ நிறுத்தி மாற்றுத்திறனாளி பயணிகளுக்கு ஏறி இறங்க சிரமம் ஏற்படுத்தக்கூடாது. மேலும் நடத்துனர் வேண்டும் என்றே பேருந்தில் இடமில்லை என்று கூறி பேருந்தில் ஏறும் மாற்றுத்திறனாளி பயணிகளை பேருந்தில் இருந்து இறக்கிவிடக்கூடாது. மாற்றுத்திறனாளிகளுக்கு என பேருந்தில் ஒதுக்கப்பட்ட இருக்கைக்கு மேல் ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டுள்ளதை அறிவித்து அவர்கள் அமர்ந்து பயணம் செய்ய உதவி செய்ய வேண்டும். மேலும் மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்குரிய இருக்கையில் அமர்ந்தவுடன் கனிவுடன் பயணச்சீட்டுகள் வழங்கி அவர்கள் இறங்க வேண்டிய இடங்களில் பேருந்துகளை நிறுத்தி இறங்குவதற்கு மனிதாபிமான அடிப்படையில் நடத்துனர்கள் உதவி செய்வதுடன் அவர்கள் இறங்கும் வரை காத்திருந்து அவர்கள் இறங்கி கடந்து சென்ற பின்னர் பேருந்தினை நகர்த்த வேண்டும். சாதாரண பயணிகள் மாற்றுத்திறனாளிகள் இருக்கையில் அமர்ந்திருந்தால் அவர்களை கனிவுடன் மாற்று இருக்கைகளில் அமர செய்து மாற்றுத்திறனாளிகளை அந்த இருக்கையில் அமர செய்ய வேண்டும். பேருந்து நிலையங்களில் பேருந்து புறப்படுவதற்கு முன் மாற்றுத்திறனாளிகளுக்கென ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள இருக்கையில் பேருந்து புறப்படும் வரையில் இதர பயணிகளை அமர வைக்காமல் வைத்திருந்து ஒருவேளை சாதாரண பயணிகள் அமர்ந்து இருப்பின் கடைசி நேரத்தில் மாற்றுத்திறனாளிகள் பேருந்தில் ஏறினால் சாதாரண பயணிகளை மாற்றுத்திறனாளிகள் அமரும் பொருட்டு அவர்களுக்கான இருக்கையினை தர வேண்டும் என தெரிவித்து அமர வைக்க வேண்டும். மாற்றுத்திறனாளி பயணிகளிடம் அவர்கள் மனம் புண்படும் வகையிலோ எரிச்சலூட்டும் வகையிலோ கோபமாகவோ ஏளனமாகவோ இழிவாகவோ பேசக்கூடாது. பேருந்தில் ஏறும் மாற்றுத்திறனாளி பயணிகளை கனிவுடனும் அன்புடனும் நடத்திட வேண்டும். மாற்றுத்திறனாளி பயணிகள் ஏறும் பொழுதும் இறங்கும் பொழுதும் கண்காணித்து ஓட்டுநருக்கு சமிக்ஞை அதாவது சிக்னல் செய்து பாதுகாப்பாக ஏற்றி இறக்க வேண்டும். இந்திய அரசு அறிவித்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிய தேசிய அடையாள அட்டை அதாவது unique disability I D card and national disability identity certificate cards அதாவது என்டிஐசி அசல் அட்டை கொண்டு நாற்பது சதவீதம் மாற்றுத்திறன் மற்றும் அதற்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அவர்களது துணையாளர் அதாவது எஸ்கார்ட் ஒருவருடன் சாதாரண கட்டண நகர பேருந்துகளில் அதாவது ஒயிட் போர்டு மற்றும் கட்டணமில்லா பயணம் செய்ய அனுமதிக்க வேண்டும். இவர்கள் இருவருக்கும் உரிய கட்டணமில்லா பயணச்சீட்டினை பேருந்து நடத்துனர் வழங்க வேண்டும். அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளும் பாகுபாடின்றி மாநிலம் முழுவதும் புறநகர் பேருந்துகளில் பயண எண்ணிக்கை உச்சவரம்பின்றி எழுபத்தி ஐந்து சதவீத பயண கட்டண சலுகையில் பயணம் செய்ய அனுமதிக்க வேண்டும். மேலும் இயற்கை சீற்றம் உள்ள நாட்கள் மற்றும் இரவு நேரங்களில் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு கட்டண நிறுத்தம் இல்லாத இடங்களிலும் கோரிக்கையின் அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள் மற்றும் மகளிர் கேட்கும் பேருந்து நிறுத்தங்களில் பேருந்தினை நிறுத்தி ஏற்றி இறக்கி செல்ல வேண்டும். ஒவ்வொரு மண்டலத்திலும் மாதந்தோறும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு பயிற்சி அளிக்கும் பொழுது சிறப்பு விருந்தினராக மாற்றுத்திறனாளியை அழைத்து மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கைகளை ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு தெரிவிக்குமாறும் அதற்கேற்ப மாற்றுத்திறனாளிகள் பேருந்தில் பயணம் செய்யும் பொழுது கனிவுடனும் பொறுமையுடனும் நடத்தப்பட வேண்டும் என்று பயிற்சி அளிக்கும் முகாமில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். பேருந்தில் மாற்றுத்திறனாளிகள் பயணம் செய்யும் பொழுது தவறாமல் மேற்குறிப்பிடப்பட்டுள்ள நிலையான இயக்க நடைமுறைகளை பின்பற்ற தகுந்த சுற்றறிக்கையை அனைத்து பணிமனைகளுக்கும் அனுப்பி ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு அறிவுறுத்தி இது பின்பற்றப்படுகிறதா என கண்காணிக்கப்பட வேண்டும் என்று அனைத்து போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர்கள் இதன் மூலம் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.